வினாடி தேங்கசரம்மணி இன்றைய தினம் இந்த மறுபடியும் இந்த பாராளுமன்றத்திலே நான் வந்து உரையாற்ற முடியுமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் என்னுடைய தேசத்தின் தெய்வங்களும் தெய்வங்கள் வழிவந்தவர்களுமே நின்ற உதவியால் இன்றைய மறுபடியும் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வந்தினால் கதைக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த நேரத்திலே தங்களுடைய உறவுகளை இழந்து தங்களுடைய நிலங்களை இழந்து தங்களுடைய வீடுகளை இழந்து சொந்தங்களை இழந்து வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாமல் போகின்ற ஒவ்வொரு நிமிடங்களையும் நான் உங்களோடு இருப்பேன் என்பதை சொல்லி கொண்டு என்னை நேசிக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கலையும் சொல்லி கொண்டு முக்கியமான விடயம் வடக்கு மாகாணத்திலே நான் பார்த்தேன் அண்மைய தினத்திலே முப்பத்தாறு கோடி ஜாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது மிகவும் கவலையான விடயம் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விட விடயம் தெரியாமலே எங்களுடைய அரசாங்கம் போய்கொண்டுங்க நினைக்கும் போது சரியான கவலையாக இருக்கிறது ஈக்குவிட்டி என்றா என்ன ஈக்குவாலிட்டி என்றா என்ன கூட தெரியாது எல்லாருக்குமே இருபத்தையாயிரம் ரூபா முழங்கால அளவு தண்ணி வந்தவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா வீடு முழுக்க இல்லாமல் போனவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா என்பி பிபி வேலை செய்யவங்க செய்தவங்க முழு பேருக்கும் இருபத்தையாயிரம் ரூபா வீடு இல்லாதவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா வீட்டு அட்ரஸும் இல்லை ஒன்றும் இல்லை அவனுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா இடத்தங்கள் முகாம் ஒன்றை கட்டியிருக்காங்க ரெண்டாம் தேதி அந்த இடத்தாங்கல் முகாம் முப்பதாம் தேதி மழை வந்து ரெண்டாம் தேதி முகாம்ல முகாமில் கதைக்க விரும்பல என்னோட முன்னால் கனமேர் இருக்கணும் சில செம்மறியலுக்கு சொல்லியும் விளாங்குறீங்களே என்னடா ஒரு படித்த மனிதர்களுக்கு சொல்லலாம் சில பேர்களுக்கு சொல்லலா அது போய் அடி வேண்டி கிழ்நச்சிலையும் ஓடி இதை விட எனக்கு மேலே சொல்ல தெரியலை முக்கியமான விடயம் கொண்ட ஞாபகப்படுத்தணும் இந்த நேரத்தில் வடக்கு கிழக்கு மற்றது ம முழு பிரதேசங்களையும் படுமோசமான நிலைமை இருக்கிறது ஆகவே இங்கே அரசாங்கம் பிழை எதிர்க்கட்சி பிழை என்று இப்போ நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் இங்கே ரெண்டு நாள் நான் தண்ணி கிழ ஃபுல்லாக ரெண்டு நாள் வெளியே வரையலாம் இருந்து பார்த்தால் அரசாங்கம் பிள்ளை என்ற அடிபாடு அங்கே நடக்குது இல்லை நீங்கள் தான் பிள்ளை நீங்கள் நடக்கு வெக்கம் இந்த மாதிரியான ஒரு பாராளுமன்றம் இந்த நாட்டில் இருக்கிறது வெக்கம் நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு இந்த சின்னம் செலவழிக்கிற பணத்தொகையை எடுத்துக்கொண்டே வீடுகளை இழந்த தந்தை இழந்த தாய் இழந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பத்து பத்து லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் சாகும் வரைக்கும் இந்த அரசாங்கத்தை அந்த மக்கள் ஞாபகம் வைத்திருப்பார்கள் ஆனால் கவலை என்னென்றால் நாங்கள் எங்களுக்கு அடிபட்டுக் கொண்டிருக்கிறோம் இங்கால அங்காளு என்று மாறி மாறி சொல்லி கொண்டிருக்கிறோம் அதிலே இந்த புத்தளம் அறுவைக்காடு பா குப்பை நிலையம் அதாவது குப்பையை கொண்டு வந்து போடுறதுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்கிறது அதுக்கு நாங்கள் நேரம் எடுத்து ஆறுதலாக சம்பந்தமாக கதைக்கிறேன் அதை விட அந்த ஒரு சில அமைச்சர்மார் கவு கவுபோய் மாதிரி கப்புகளையும் போட்டுக்கொண்டு ஐயா நீங்கள் ஒரு அமைச்சர் தயவு செய்த விளங்கிக் கொள்ளுங்கோ ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடுப்புடவையோடு போய் நின்று கொண்டு கோமாளித்தனம் பண்ணாமல் பிக்காளித்தனம் பண்ணாமல் தயவு செய்து வடக்குமானத்துக்கு இருக்கிற மரியாதையும் காப்பாற்றி கொண்டு நான் சில விடயங்களை சிங்களத்தில் சொல்ல வேண்டும்